வணக்கம். நாம் தமிழர் கட்சி பொன்னேரி தொகுதி நடத்தி கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் இது. நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் தக்கலை ஒன்றிய தலைவர் சேவியர் குமார் அவர்களை துள்ள துடிக்க பச்சை படுகொலை செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு மற்றும் பாதிரியார் ராபின்சன் மற்றும் அவர்களுடைய கூட்டாளியை கைது செய்ய கோரி நம் மாநிலம் முழுக்க ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய அண்ணன் கூட கன்னியாகுமரியில் சென்று இறந்து போன நம்முடைய அண்ணனின் மனைவியுடனும் குழந்தைகளுடனும் இணைந்து போராட்ட களத்திலே நின்றார். இருந்தும் அந்த ரமேஷ் பாபு இன்னும் கைது செய்யப்படவில்லை. ஏன் கைது செய்யப்படவில்லை என அன்பா மக்களே? திமுகவின் ஒன்றிய செயலாளர் என்பதாலா? ஏன் இந்த காவல்துறை நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறது அவர் தலைமறைவாக இருக்கிறார் என்று? தலைமறைவாக இருப்பவர்களை எப்படி பிடிக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு தெரியாதா? ரமேஷ் பாபுக்கு குடும்பம் இல்லையா? ரமேஷ் பாபுக்கு சொந்த பந்தம் இல்லையா? ரமேஷ் பாபுக்கு உற்றார் உறவினர் இல்லையா? எங்கே போனார்கள் அவர்கள் எல்லாம்? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உண்மையாவே அவர் வந்து தலைமறைவா இருக்கிறாரா? இல்லை நீங்கள் தலைமறைவாக ஆக்கி வைத்திருக்கிறீர்களா? உண்மையிலேயே அவர் தலைமறைவாக தான் இருக்கிறார் என்றால் ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு தம்பிடத்திலே சிக்கினால் அடிபட்டு உதைப்பட்டு இதே காவல் நிலையத்திலே வந்து சரணடை வைப்போம். எப்படி ஒரு கிராமத்தில் திருடன் வந்தால் அந்த திருடனை நாங்கள் அடித்து உதைத்து காவல்துறையிடம் ஒப்படைப்போமோ, அதுபோல ரமேஷ் பாபுவை ஒப்படைக்கிற நாங்க பிரபாகரன் மகன் இல்லடா, மகன் இல்ல. பாரு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பதுக்கி வச்சுட்டு விளையாட்டு காட்டிட்டு இருக்கியா? பாரு என்ன பண்ணி காட்டுறேன்னு. இவ்வளவு கொடுமைகளை அநீதிகளை நாம் தமிழர் கட்சியின் ஒன்றிய தலைவருக்கே நடக்கிறது என்றால் அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர் மக்களுக்கான அரசு நடந்து கொண்டிருக்கிறதா, இல்லை கட்சிக்காரர்களுக்கான அரசு நடந்து கொண்டிருக்கிறதா? புரிந்து கொள்ளுங்கள் அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்களே. எங்க அண்ணன் என்ன பண்ணா? எங்க அண்ணன் என்ன பண்ணா? மலையை வெட்டி கொளுத்தானா? மண்ணள்ளி தின்னானா? என்ன பண்ணா? நிலத்தோட வளங்கள் எல்லாம் சுரண்டினானா? என்ன செய்தான்? இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் உன்னை கேள்வி கேட்டானே, இது தவறா? இது தவறா? இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் உன்னை கேள்வி கேட்டது தவறா? இல்லை தேவாலயத்திலே கணக்கு கேட்டது தவறா?
கணக்கு கேட்டது தவறா? இதையெல்லாம் கேட்டா நீ கொன்னு போடுவ, கொன்னு போடுவ எங்களை நீ. நாங்கள் நினைத்தால் என்ன நடக்கும் என்று தெரியாது உங்களுக்கு. நாங்கள் பிரபாகரனின் வாரிசுகள். எனது அன்பு மக்களே, பிரபாகரனின் வாரிசுகள். நாங்க நினைச்சா ஒரு பையன் திமுக கட்சிக்காரன் நடமாட முடியாதுங்க, ஒரு பையன் நடமாட முடியாது. நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் வீழ்ந்தாலும் சரி, என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி, என் இனம் வாழ்ந்தால் போதும் என்ற பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்க. பிரபாகரனின் பிள்ளைகள். நாங்கள் யாருக்கும் அஞ்சுவதில்லை. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் இனத்திற்கே இல்ல, தமிழர் இனத்திற்கே இல்ல. அப்படிப்பட்ட வீர வரலாற்றை படித்து வந்தவர்கள் நாங்கள். ஆனால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிற? கொன்னு போறியா? பார்க்கலாம் ரமேஷ் பாபு எப்படி நீ நடமாடுறன்னு நாங்க பாக்குறோம் ராஜா. நீ தமிழ்நாட்டுக்குள்ள கடைசி வரைக்கும் தலைமறைவு தான் ராஜா, கடைசி வரைக்கும் தலைமறைவு தான். நீ வந்து இங்க நடமாடலாம், மீண்டும் வந்து நீ ஒன்றிய செயலாளர் ஆயிடலாம், நம்ம கன்னியாகுமரி ஆண்டுலாம். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே கிடையாது. உன்னை பார்த்துக்கிட்டே இரு, பார்த்துக்கிட்டே இரு, என்ன நடக்குதுன்னு நீ பாரு. இதெல்லாம் பார்க்கிற போய் எங்களுக்கு கலைஞர் சொன்னதான் ஞாபகம் வருது. கலைஞர் கருணாநிதி என் இனம் அங்கு கொன்று குவித்து இறந்து கிடந்த போது டெல்லியிலே போய் பதவி பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு இனம் அங்கு அழிக்கப்பட்டிருக்கிறது, அந்த இனத்தின் தலைவர் அங்கு செத்திருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது, நீங்கள் இங்கே பதவி பிச்சைக்காக வந்திருக்கிறீர்களே என்று கேட்டபோது தமிழ் அறிஞர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், சங்க இலக்கியங்களில் ஒரு தெருவில் சாவு பறை கேட்டால் இன்னொரு தெருவில் மங்களகர இசையும் கேட்டிருக்கிறது என்று சொன்னீரே, என்று சொன்னீரே. அதை நாங்கள் திருப்பி சொன்னோம். இது சுழற்சி முறையில் உங்களுக்கும் நடக்கும். உங்கள் தெருவில் ஒரு நாள் சாவு பறை கேட்கும், எங்கள் தெருவில் மங்களகர இசை கேட்கும் என்று சொன்னோம். நடந்தது, நடந்தது. கருணாநிதி இறப்பை தமிழின மக்கள் கொண்டாடினோம். ஏன்? தமிழின துரோகி இறந்து விட்டார், தமிழின துரோகி கொன்று இறந்து விட்டார் என்று நாங்கள் கொண்டாடினோம். எங்கள் வீட்டிலும் நாங்கள் கொண்டாடினோம். இது நடக்கும் ராஜா, திருப்பி சுழற்சி முறையில நடக்கும். அதே தான் இன்னைக்கு நீ பண்ணிருக்கிற. என்னுடைய அண்ணன் அங்கு செத்து விழுந்திருக்கிறார், அவருடைய குடும்பம் அங்கு வேதனையில் இருந்தது. நீ இங்க மாநாடு இளைஞரணி மாநாடுன்னு போட்டு காவலையா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? திமுகவின் ஒன்றிய செயலாளர்னா விட்டுருவீங்களா? இது பாரு, ஒரு நாள் இங்க பாரு, காலையில சூரியன், மாலையில சந்திரன், உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. கீழே இருக்கிற ஒரு நாள் மேல வருவான், மேல இருக்கிற ஒரு நாள் கீழே வருவான். மேல வந்தா வந்தா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியாது. பாத்துக்க, திமுக ஒரு எச்சரிக்கை தான் இது. இந்த பக்கம் ராமர் கோயில், ராமர் கோயிலில் என்ன நடந்திருக்கிறது?
ராமர் கோயில் கட்டி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ராமர் கோயில் கட்டுங்க, நாங்க ராவணனின் வாரிசுகள், ராவணனின் வாரிசுகள். என்னுடைய அண்ணன் தொடர்ச்சியாக 3 நாட்களாக அரசியல் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இதைதான் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. வலியோ சிலர் எளியோ தம்மை வதையே புரியுவதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? உலகால உனது தாய் மிக உயிர்வாதை அடைகிறாள். உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா, உடனே விழி தமிழா. புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.